அமித்ஷா டெல்லியிலிருந்து பிளைட் Tamilnadu க்கு ஏறுகிறார்னு சொன்னாலே ஒரு நடுக்கம் இருக்கு திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு கூட பத்திரிகையில் இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள், Tamilnadu டில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது, ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிற தமிழக மக்களுக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அட்வான்ஸா இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்.
பாரத் மாதா கி.
ஓரணியில் Tamilnadu யார் செய்யறாங்க? நம்மளுடைய முதலமைச்சர். முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லை. ஏன் வேலை இல்லை அப்படின்னா, இன்னைக்கு ஓரணியில் காவல் நிலையங்களில் மரணங்கள், லாக்அப் டெத். ஓரணியில் காவல் நிலையங்கள் லாக்அப் டெத். இன்னைக்கு ஓரணியில் தமிழகம், ஓரணியில் கள்ளச்சாராயம் வித்து கொண்டே இருக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா அதுக்கு 10 லட்சம் ரூபாய். ஆனா சாதாரணமா ஒரு ஆக்சிடென்ட் அதுல இறந்து போனா 3 லட்சம் ரூபாய். இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, ஓ கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை. நான் இன்றைக்கு மதுரையிலிருந்து சொல்லிக் கொள்கிறேன், உறுதியாக சொல்லுகிறோம், 2026 பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமுடைய கூட்டணியும் நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்படும். அதற்கான ஆர்ப்பாட்டத்தின் அச்சாரம் தான் இந்த மதுரை மண்.